ஒரு காதல் கடிதம் விழி போடும், உன்னை காணும் சபலம் வரக்கூடும். நீ பார்க்கும் பார்வைகள் பூவாகும், நெஞ்சுக்குள் தகைக்கின்ற முள்ளாகும். கண்ணே என் கண்பட்ட காயம் கை வைக்கத்தானாக ஆறும். முன்னாலும் பின்னாலும் தள்ளாடும் செம்மேனி என் மேனி உன் தோளில் நாடும். நான் வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது. சில நேரம் சிலு சிலு சிலுவென சிறு விரல் படபட துடிக்குது, எங்கும் தேகம் கூசுது. சின்ன பெண் பெண்ணல்ல கண்ண பூந்தோட்டம், கொட்டட்டும் மேளந்தான் அன்று காதல் தேரோட்டம். வளையோசை கல கல கலவென கவிதைகள் படிக்குது, குளு குளு தென்றல் காற்றும் வீசுது.